Welcome to Jarajit Nethra babynames channel.
உபசனா வழிபாடு கொண்டவள், நியூமராலஜி எண் ஏழு. சார்வி அழகு போன்றவள், நியூமராலஜி எண் ஒன்பது. தவ்யா தெய்வீகமானவள், நியூமராலஜி எண் ஐந்து. தாரா நட்சத்திரம் போன்றவள், நியூமராலஜி எண் எட்டு. சிசா மகிழ்ச்சியானவள், நியூமராலஜி எண் ஐந்து. ஸ்விசா பிரகாசமானவள், நியூமராலஜி எண் இரண்டு. பாரி தேவதை போன்றவள், நியூமராலஜி எண் மூன்று. புவிகா பூமி போன்றவள், நியூமராலஜி எண் நான்கு. யாமினிசா மனதின் தேவி போன்றவள், நியூமராலஜி எண் நான்கு. யுக்தா திறமசாலியானவள், நியூமராலஜி எண் ஐந்து. ரகா அமைதியானவள், நியூமராலஜி எண் ஒன்பது. ரித்தி செழிப்பு மிக்கவள், நியூமராலஜி எண் எட்டு. லயா இசை போன்றவள், நியூமராலஜி எண் ஆறு. வேதா அறிவு போன்றவள், நியூமராலஜி எண் மூன்று. ஜியா இதயம் போன்றவள், நியூமராலஜி எண் நான்கு. ஜோயா வெற்றிகரமானவள், நியூமராலஜி எண் ஆறு. கியா இதயம் போன்றவள், நியூமராலஜி எண் எட்டு.
Thank you for watching this video. Please like, share and subscribe.